A I தான் பிரச்சனையே. போப் பிரான்சிஸும் இதையே தான் சொன்னதா புதிய போப் லியோ எச்சரிக்கிற விதமா பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு popefrancis, இதை பத்தி சொன்னது என்ன அப்படின்றத பத்தி தெளிவா பார்க்கலாம். popefrancis மறைவை அடுத்து இப்பொழுது புதிய போப்பாக லியோ பதினாலு அப்படின்னு சொல்லக்கூடியவர் போப் ஆண்டவர் தான் இப்போ தேர்ந்தெடுத்திருக்காங்க. இவரு அவருடைய பதவிக்கான தொலைநோக்கு பார்வையை கோடிட்டு காட்டியிருக்காரு. அதுல முக்கியமா A I பத்தி குறிப்பா பேசியிருக்காரு. A I பத்தி popefrancis ப-, பேசிய பல விஷயங்கள் குறிப்பிட்டு A I மனித குலத்தை எவ்வாறு பாதிக்கும் அப்படின்றத பத்தியும் பேசியிருக்காரு. ஸோ அதை பத்தி பார்க்கும்போது செயற்கை நுண்ணறிவு, அதாவது A I இப்போ இருக்கக்கூடிய மனித குலம் எதிர்கொள்ளக்கூடிய மிக முக்கிய பிரச்சனைகள்ல ஒன்னா இருக்கு அப்படின்னும் போப் லியோ தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம popefrancis இதை பத்தி அதிகமா பேசியிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. அதாவது மனித கண்ணியம், நீதி, தொழிலாளர் உரிமைகளை பாதுகாக்கிறதுல A I குறிப்பிடத்தக்க சவால்களை முன்வைக்கிறதாகவும் popefrancis தெரிவிச்சிருக்காராம். அதாவது அவருடைய ஆட்சி காலத்துல இந்த A I விஷயத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்களை முன் வச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது பிரான்சிஸ் A I மனித குலத்துக்கு எந்த மாதிரியான ஆபத்துகளை விளைவிக்கும் அப்படின்றதுல அதிக அளவு கவலைகளை வெளிப்படுத்தியிருக்கிறதாகவும் அதன் பயன்பாட்டை ஒழுங்குபடுத்த ஒரு சர்வதேச ஒப்பந்தத்திற்கு அழைப்பும் விடுத்திருந்தாரு. இந்த தொழில்நுட்பத்துடைய சக்தியானது மனித உறவுகளை வெறும் வழிமுறைகளா குறைக்கும் அப்படின்னும் அவர் எச்சரிச்சிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி பிரான்சிஸே A I பத்தி நிறைய எச்சரிக்கை கொடுக்கிற விதமா பேசியிருக்காரு. மனித உறவுகளை மாற்றக்கூடிய சக்தி இந்த ஒரு ஏஐக்கு இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. popefrancis மறைகிறதுக்கு முன்னாடி கடந்த ஆண்டு அவரு ஏழு தொழில்மயமான நாடுகளின் உச்சி மாநாட்டுல அவருடைய செய்திகளை தெரிவிச்சிருக்கிறதாகவும் அந்த ஏழு தொழில்மயமான நாடுகளின் குழுவுக்கிட்ட இந்த A I தொடர்பான பிரச்சனைகளை முன் வச்சிருக்காரு. அதாவது A I மனித பாதிப்புகளை மையமா கொண்டிருக்க வேண்டும், ஆனா அதோடைய முடிவுகள் குறிப்பா ஆயுதங்கள், உயிருக்கு ஆபத்தான கருவிகளை பயன்படுத்துறதை பற்றிய முடிவுகள் எல்லாமே மனிதர்களால தான் எடுக்கப்பட வேண்டுமே தவிர இயந்திரங்களா அதுவே எடுக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதா தான் இருக்கணும் அப்படின்றதையுமே வந்து முன் வச்சு பேசியிருக்காராம். A I உடைய பாதிப்புகள் குறித்து பிரான்சிஸ் அவர்களும் நிறைய விதத்துல எச்சரிக்கை கொடுத்திருக்காரு அப்படின்னும் போப் லியோ பதினான்கு தெரிவிச்சிருக்காரு. அந்த வகையில இந்த A I அப்படின்றது மனித குலத்துக்கு பெரிய ஆபத்தாகவும் பெரிய அச்சுறுத்தலாகவும் மாறும் அப்படின்னு போப் பயங்கரமா எச்சரிக்கை கொடுத்திருக்காரு.